பேனில் 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய். எண்ணெய் சூடானது 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு. கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்பு எண்ணெயில் வறுபட்டு இருக்கும்போது இது கூட ஒரு பெரிய வெங்காயம். பெரிய வெங்காயத்தை பார்த்திங்கன்னா நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கோம். அதில் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் பாருங்க, கண்ணாடி பதம் அளவுக்கு வதங்கி வரும்போது இது கூட 4 பல்லு பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி பார்த்திங்கன்னா தோல் சீவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சியும் பூண்டும் பார்த்திங்கன்னா வதங்கி வரும்போது இது கூட ஒரு தக்காளி பழம். தக்காளி வதங்கும் போதே இது கூட காரத்துக்கு 5 வரமிளகா ஆட் பண்ணிக்கலாம். வரமிளகா பாருங்கள், இதே நல்லா வறுபட்டுருக்கு. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா அரைக்கட்டு அளவுக்கு கொத்தமல்லி தழை வாஷ் பண்ணி வச்சுருக்கோம். அதில் சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கலாம். கொத்தமல்லி தழை பார்த்திங்கன்னா வதங்கிட்டு இருக்கும் போதே இது கூட ஒரு சின்ன துண்டு புளி ஆட் பண்ணிடுவோம். ஏற்கனவே பார்த்திங்கன்னா நம்ம தக்காளி சேர்த்திருக்கோம். அதனால் ஒரு சின்ன துண்டு புளி சேர்த்திங்கன்னா போதுமானது. பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டோம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது கொஞ்சம் ஆறட்டும். இதுவே மிக்சி ஜாரில் சேர்த்திட்டோம். இப்போ இது கூட தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிவிட்டு இதை அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சதை பார்த்தீங்கன்னா ஒரு கிண்ணத்தில் மாற்றிட்டு இப்போ இது கூட சின்னதாக ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். தாளிக்கிற கரண்டியில் 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய். எண்ணெய் சொல்லாமே இல்லை, கடுகு, உளுந்தம்பருப்பு, இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை, கூடவே வரமிளகா. தாளிப்பை நம்ம அரைச்சி வச்சிருக்க சட்னியில் ஆட் பண்ணிடலாம். கொத்தமல்லி சட்னி பாருங்கள், நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இட்லி, தோசை, சப்பாத்திக்கெலாம் சைடு வச்சு சாப்பிட ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதை போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.